ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேச வேண்டும் மகளே, கீழ். நீ சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே உன்னை தேடி உன் அப்பா வந்திருக்கின்றேன். உன்னை எவர் கேலியாக பேசுகின்றார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே மகளே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன் சுய மரியாதையை இழந்து அடுத்தவர்களிடம் பணிந்து பேசுவதற்கு என்றும் அவசியமில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும் என்று அவர்களை உன்னிடம் சேர்த்து இருக்கின்றேன். உன்னை குறை கூறுபவர்கள் பேச்சை மனதை ஏற்றி கொள்ளாமல் சென்று கொண்டே இரு. அவர்கள் யாரும் உன் வாழ்க்கையில் பயணிக்க போவதில்லை. நீ நீயாக இரு. வாழ்க்கையில் என்றும் நிம்மதியாக இருக்க வேண்டுமெனில் பிரச்சனைகளையும் பிரச்சனை உண்டாக்குபவர்களையும் தூரத்தில் வைத்துவிட்டு நீ சந்தோஷமாக இரு. தேவையில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறானது. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்கள் இருக்கலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ நீயாகவே வாழ். வாழ்க்கையில் சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்துவேன். உன்னை முந்தி செல்பவர்களை கண்டு கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். உன்னை கடந்து சென்ற உறவுகளை பற்றி நினைத்து கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் நீ முன்னேறு. அப்பொழுது உன்னை கடந்து சென்றவர்களின் கவனம் உன்னிடம் திரும்பும். போலியான உறவுகளின் பிடியில் சிக்கி கொண்டு தவிக்காதே. இப்பொழுது எல்லாவற்றையும் புரிந்து கொண்டாயல்லவா? எப்பொழுதும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் நானே உன்னருகில் இருந்து பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் என்றும் மகிழ்ச்சியை மட்டும் கொடுத்து உன்னுடன் சேர்ந்து நானும் மகிழ்ச்சியோடு இருக்க போகிறேன். இனி தோல்விகளும் ஏமாற்றங்களும் மறைந்து போகும். நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கின்றேன் உனக்காக கண்மணி. நம்பிக்கையே வாழ்க்கைக்கு முதற்படி.
தூங்காத இரவுகள் இருக்கலாம். விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. முயன்று பார், உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும் என்பது நிச்சயம். நான் உன் மனதில் இடம் பிடித்த உன் அன்னை. நான் இப்பொழுது உனக்கு வாக்கு தருகிறேன். உன் மன கவலைகள் தீரும் வரைக்கும் நான் உன்னுடன் பயணிப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தருவேன். இது உன் அன்னையின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் என்பது ஒரு நாள் நிச்சயமாக வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு வாழ்வில் ஓடிக்கொண்டே இரு. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க கூட முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழத்தான் போகிறது. ஆனந்தத்தில் நிறைந்த நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகிறாய். நீ கேட்டதை தருவதற்காகத்தான் நான் தயாராக இருக்கிறேன். அதனை பெறுவதற்கு நீ என் வாசல் தேடி வா. என் செல்லமே, நான் உனக்காக எப்பொழுதும் காத்திருப்பேன். உனக்கு தேவையானதை நான் தருவேன். இத்தனை நாட்களாக நீ செய்த புண்ணியம் எதுவும் வீணாக போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் நீ தேவையானதை என்னிடமிருந்து பெற்றுக்கொள். உன் ஆசைகளையும் உன் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனதில் நீ நினைப்பதை அனைத்தையும் நான் நடத்தி தருகிறேன். நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ். உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை எப்படி பந்தாடுகிறேன் என்று பார். ஒரு செயலை செய்ய முயற்சிக்கும் பொழுது இது நன்றாக நடக்கும் என நீ நம்பினால் வாய்ப்புகள் உன் கண்ணெதிரே தென்படும். நம்பிக்கை இல்லை எனில் தடைகள் மட்டுமே தென்படும். கலங்காமல் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் கவலை என்ற சொல்லுக்கே இடம் கிடையாது. முயற்சியோடு போராட விரும்பாதவர்களை எல்லாம் இறுதி முடிவில்லாமல் போராட வைக்கிறது இந்த வாழ்க்கை. நிம்மதியற்ற வாழ்க்கையை நீயே தான் உருவாக்கி கொள்கின்றாய் தங்கமே. உன் மன மகிழ்ச்சியான சாவியை மற்றவர்களிடம் கொடுத்து விடுகின்றாய். அது நடந்தாலும் எதை இழந்தாலும் நம்பிக்கையையும் தன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. எல்லோருக்கும் துணையாக நான் இருக்கின்றேன்.
வாழ்க்கையில் என்றும் இரண்டு வகை இருக்கும். அது போலத்தான் உன் வாழ்க்கையில் வந்த பிரச்சனைக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நான் அறிவேன். சொந்த பிரச்சனைகள் உன் வாழ்வில் நிலையாக இருக்க போவதில்லை. அப்படி இருக்கையில் விலையில்லா ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் வாழ்வில் இருக்கும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போக போகிறது. ஆனால் அது உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என அனைத்தையும் உன்னிடம் விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வாழ்வில் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். இப்பொழுது சொல்கிறேன் கேள். உன் எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்கள் ஆகும். குழந்தையே, உன் இலக்கை நோக்கி நகர்ந்து செல். உன் இலக்கும் உன் வசமாகும். நீ நினைத்த அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உனக்கான நேரம் இதோ துவங்கிவிட்டது கண்மணி. நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்து வா. படிப்படியாக முன்னேறுவாய். என் பிள்ளைகளின் வாழ்வில் கவலைகளுக்கு இடமே கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் பெரிதும் இருக்காது. உன் துயர நாட்களை எல்லாம் போக்க உன் அப்பா நான் உன் அருகில் இருக்கிறேன். சற்று பொறுமையாக இரு. நம்பிக்கையை மட்டும் கைகளில் இறுக பற்றிக்கொள். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை. மனதார நினைத்தது கூட இல்லை. ஆனால் எனக்கு ஏன் இவ்வளவு போராட்டங்கள் என்று என்னிடம் எவ்வளவு முறை கேட்டு இருக்கிறாய். நல்லவர்களாய் நான் யோசித்து பார்த்தேன். நீ எந்த தவறும் செய்யவில்லை கண்மணி. நிச்சயம் உனக்கு துணையாக என்றும் இந்த கருப்பன் நான் இருக்கின்றேன். நீ பயப்படாமல் இரு குழந்தையே. உன்னை என்றும் கைவிட மாட்டேன். பல கவலைகளை நீ உன் மனதில் வைத்து கொண்டு வாடிக்கொண்டு இருக்கிறாய். பல்வேறு குழப்பங்கள் பதற்றங்கள் மத்தியில் போராடி வருகிறாய். உன் வாழ்க்கையை இதுவரை நீ பயணித்த பாதையில் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட துன்பம் நிறைந்ததாகவே இருக்கின்றது. உன் வாழ்வில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது.
அப்படியே உன் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் நீங்கி புத்துணர்வோடு இருக்க போகிறாய். அப்பா, இப்பொழுது நான் இருக்கும் சூழ்நிலையில் உங்களது இந்த வார்த்தைகள் சாத்தியமா என்று தானே கேட்கிறாய்? என் கண்மணியே, உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா என்று எனக்கு தெரியவில்லை. உன் மனதில் இருக்கும் சங்கடம் ஒன்றா இரண்டா? வாழ்க்கையில் உனக்கு வரும் துன்பங்களும் கஷ்டங்களும் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையே நினைத்து அதிகமாக யோசித்து கொண்டு உன் மனதில் நீயும் ஏற்படுத்தி கொண்டுகின்ற மனவலிகள் இன்னும் அதிகமாய்தான் இருக்கின்றது. கண்மணியே, வாழ்க்கையில் சந்திக்கும் துன்பங்களும் கண்ணில் விழுந்த தூசி போல. அதை நீ கசக்கினால்தான் உனக்கு கண்ணில் வலி ஏற்படும். அதை போலவே தான் உன் துன்பத்தை மட்டும் நினைப்பதால் இன்று வரை உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகிறது. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கிறேன். உன் மனம் என்பது குழந்தையின் மனதை போன்று கள்ளம் கபடம் இல்லாத தெளிவான மனதை பெற்றுள்ளாய். ஆனால் அதை உணராமல் நீ இருக்கின்றாய். சில நேரங்களில் தவறு செய்து விட்டோமோ என்று கூட புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் யாரும் இல்லை. சிலர் தெரிந்தும் தெரியாததுமாய் செய்கிறார்கள். அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களின் செய்த வினையின் பயனால் செய்த தவறுக்கான மன வலியை அடைகிறார்கள். உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் பொறுப்பு நானே. உன் தவறை நினைத்து வருந்துகிறாய், திருத்திக் கொள்ளவும் நினைக்கிறாய். அது அப்படியே நடக்கும். குழந்தையே, உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து உன் அப்பா நான் வருகிறேன். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன் அப்பாவின் அருள் பார்வை உன் மீதே இருக்கட்டும். நல்லதே நினைத்தால் நிச்சயம் உன் அப்பா உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றியும். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.